Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தத்துலையும் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ராகவ் வந்து அபிகிட்ட ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. நான் நடந்துக்கிட்ட விதம் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே நம்ம ரபி வந்து எதுக்காக நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் பேசினது பண்ணது எல்லாமே என்னுடைய தப்பு தான், அதுக்காக தான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. உடனே அபி, இது உங்க மனசார தான் நீங்க கேட்கறதுனா கண்டிப்பா அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நிஜமாவே நீங்க மனசார தான் கேட்குறீங்களா? ஆமா, நான் நிஜமாவே மனசார கேட்குறேன், என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அபி வந்து உங்களை நான் வந்து நம்ப மாட்டேன், நீங்க எந்த நேரத்துல எப்படிப்பட்ட வேலை பார்ப்பீங்க, எந்த நேரத்துல எப்படிப்பட்ட வேஷம் போடுவீங்க, இது எல்லாமே எனக்கு ஒன்றும் தெரியாத கிடையாது, எல்லாமே எனக்கு தெரியுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. நீங்க இப்ப குட்டி பாஸ் ஏதாவது என்கிட்ட சொல்லியிருப்பாரு, அதை வச்சு தான் நீங்க மன்னிப்பு கேட்குறீங்க, இது எல்லாமே எனக்கு தெரியும், தெரியாமலாம் ஒன்றும் இல்லை நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. அபி வந்து ராகவ் வந்து இல்லை அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டுட்டே இருக்காங்க. இப்போ என்ன செய்ய போறாங்க அபி? ராகவ மன்னிச்சு ஏத்துப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.